திருவண்ணாமலையில் மற்றொரு இடத்திலும் மண் சரிவு, அலறி அடித்து ஓடிய மக்கள் வீட்டை விட்டு வெளியேற்றம். திருவண்ணாமலையில் நேற்று பாறை சரிந்து விழுந்து வீடுகள் மண்ணில் புதைந்த இடத்தில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டு மேலும் ஒரு ராட்சத பாறை சரிந்ததில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மண்ணில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது மற்றொரு இடத்திலும் விபத்து ஏற்பட்டுள்ளது திருவண்ணாமலை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. fengal புயலால் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்தது. திருவண்ணாமலை வ உ சி நகர் பதினோராவது தெருவின் அருகே திடீரென நேற்று மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மிகப்பெரிய சத்தத்துடன் பாறை ஒன்று சரிந்த நிலையில் மண் சரிந்து மூன்று வீடுகள் மூடப்பட்டன. அதில் ஒரு வீடு முழுமையாக மண்ணால் மூடப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து டன் எடை கொண்ட ராட்சத பாறை சுமார் இருபது அடி சரிந்து வீடுகளை மூடியுள்ளது. இந்த சம்பவத்தில் ராஜ்குமார் என்பவரின் வீடு முழுவதாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. அந்த வீட்டுக்குள் ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவர்களுடைய பிள்ளைகள் இரண்டு பேர் மற்றும் அருகிலுள்ள வீடுகளை சேர்ந்த பிள்ளைகள் என மூன்று பேர் என மொத்தம் ஏழு பேர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் விரைந்து சென்று பார்வையிட்டனர். தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் நள்ளிரவில் திருவண்ணாமலை வந்தடைந்தனர். இந்த நிலையில் மண்ணில் புதைந்த ஏழு பேரை மீட்கும் பணியானது தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த மீட்பு பணிகளில் பல சவால்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்பகுதியில் பாதைகள் குறுகலாக உள்ளன, வீடுகள் நெருக்கமாக அமைந்துள்ளன. இதன் காரணமாக ஜேசிபி, பொக்கலைன் போன்ற கனரக இயந்திரங்கள் வாகனங்களை கொண்டு செல்ல முடியாத நிலையும் உள்ளது. எனவே மரங்களை பேரிடர் மீட்பு குழுவினரே வெட்டி அகற்றினர். மண்ணை தோண்டும் பணிகளும் நடந்து வருகின்றன. இந்த மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இந்த மலையின் வேறொரு பகுதியில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டு ஒரு பெரிய பாறை சரிந்துள்ளது. நேற்று பாறை சரிந்து விழுந்த இடத்தில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் மேலும் ஒரு ராட்சத பாறை சரிந்ததில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்று வீடுகள் மீது பாறை சரிந்த விபத்தில் சிக்கியவர்களை மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது மற்றொரு இடத்திலும் பாறை சரிந்ததில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மண் மற்றும் பாறை சரிவு தொடர்ந்து வருவதால் திருவண்ணாமலை அடிவார பகுதியில் வசிக்கும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதற்கிடையே மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் குறித்து விளக்கமளித்துள்ள அமைச்சர் ஏ வே வேலு, இடிபாடுகளில் ஏழு பேர் சிக்கியுள்ளனர். எப்படியாவது அவர்களை காப்பாற்றியாக வேண்டும் என்று நேற்று முதல் முயன்று வருகிறோம். தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளும் ஈடுபட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.